Hi friends, இது br walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல இருந்து போடக்கூடிய எல்லா கதை வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். அதை ஓப்பன் பண்ணி அதில் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள், படித்ததில் பிடித்த கதைகள், நெஞ்சை நெகிழ வைக்கக்கூடிய கதைகள் எல்லாமே உங்களை தேடி வரும். அது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை கற்கை நன்றே அப்படிங்கிற சமீபத்தில் படித்த என் மனசுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சிறுகதை. அதை தான் இந்த வீடியோல கேட்க போறோம். கேட்கலாமா? கல்வி அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதை எதிர்நோக்கி எதிர்நீச்சல் போட்டாவது படிப்பை முடிச்சிட்டோம் அப்படின்னா, படிச்சு முடிச்சோம் அப்படின்னா அது நம்மளுடைய வாழ்க்கையே உயர்த்தும், வாழ்வாதாரத்துக்கு வழி கொடுக்கும். அதே நேரத்துல தன்மானத்தோட தன்னுடைய மானத்துக்கு எந்த இழுக்கும் வராம நாம அந்த எந்த வேலையாக இருந்தாலும் செஞ்சு படிப்பை முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை ஆழமா வச்சு எழுதியிருக்கக்கூடிய இந்த கதை எழுதுனது யாருன்னு தெரியல. உங்களுக்கு நம்ம சார்பில் ஆரம்பத்திலேயே நன்றி தெரிவிச்சுக்கலாம். இப்ப அந்த கதைக்குள்ள போலாம். சிறுகதை கற்கை நன்றே. காலை வேளை 10 மணி இருக்கும். தன் வீட்டு வாசல் வராந்தாவில் அமர்ந்து பேப்பர் படித்துக் கொண்டிருந்தார் நாராயணன். அப்போது சார் சார் என்று குரல் கேட்க திரும்பி பார்த்தார். கேட்டின் அருகே ஒரு பையன் நின்று கொண்டிருந்தான். 20 வயதுக்குள் தான் இருக்கும் அவனுக்கு. உள்ளவாப்பா. ஆமா, யாரு நீ? என்ன விஷயம்? சார், என் பேர் மணி. கல்லூரியில இளங்கலை பட்டப்படிப்பு 2வது வருஷம் படிக்கிறேன். இன்னும் ஒரு வாரத்துல பரீட்சைக்கு பணம் கட்டணும் சார். அதுக்காக தான் உதவி கேட்டு வந்திருக்கேன். பேசிக்கொண்டே தன் ஃபைலை திறந்து சில பேப்பர்களை எடுத்து காண்பித்தான். அவற்றை வாங்கி மேலோட்டமாக படித்து பார்த்த நாராயணன், சரிப்பா, இங்க கொஞ்சம் இரு, இதோ வந்துடுறேன், என்னால முடிஞ்ச வரைக்கும் உதவி செய்யறேன் என்று உள்ளே சென்று 2 100 ரூபாய் நோட்டுகளை எடுத்து வந்து அவனிடம் நீட்டினார். ரொம்ப நன்றி சார், இந்த உதவியை என்னைக்கும் மறக்க மாட்டேன் சார் என்று சந்தோஷமாக பெற்றுக்கொண்ட மணி கிளம்ப தெருப்பக்கம் திரும்பினான். தம்பி மணி, ஒரு 5 நிமிஷம் என் கூட பேசிட்டு இருக்கிறதுல உனக்கு ஒன்னும் ஆட்சேபணம் இருக்காதுன்னு நினைக்கிறேன் என்றார் நாராயணன். சரி சார் என்றபடியே அங்கு வந்து அமர்ந்து கொண்டான் மணி. உள்ளே திரும்பி மனைவியை அழைத்த நாராயணன் ஒரு டம்ளர் மோர் கொண்டு வந்து அவனிடம் கொடுத்து, வெயில் காலத்துக்கு ரொம்ப நல்லது, குடிப்பா என்று உபசரித்தார். சரி, இது வரைக்கும் எத்தனை வீடுகள்ல நீ பணம் கேட்டிருக்க, எத்தனை ரூபா கிடைச்சது என்று கேட்டார் நாராயணன். ரொம்ப அதிகம் இல்ல சார், ஒரு 10 வீடுகள்ல கேட்டேன். கொஞ்சம் பேரு 20, 50ன்னு கொடுத்தாங்க. சிலர் எனக்கு இப்ப நேரம் இல்லைன்னு சொன்னாங்க.
கொஞ்சம் பேரு இப்படி எத்தனை பேருப்பா கிளம்பி இருக்கீங்கன்னு கோபப்பட்டு பிச்சைக்காரனை விரட்டுற மாதிரி விரட்டுறாங்க சார். பிச்சை புகினும் கற்கை நன்றே அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டேன் சார் என்று லேசாக கண்கள் கலங்கினான். பிச்சை எடுத்தாவது படிக்கணும்னு நீ நினைக்கிற, அது சரிதான். ஆனா வேறு விதமா யோசி பார்க்கலாம். பிச்சை புகினும் கற்கை நன்றேங்கிறது கல்வியின் சிறப்பை எடுத்து காட்டுறதுக்காக கல்வி எல்லாவற்றிலும் மேலானது அப்படிங்கிறத வலியுறுத்துற வகையில தான் சொல்லப்பட்டது. ஒரு மனுஷன் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சாப்பாட்டுக்கே வழி இல்ல, பிச்சை எடுத்துதான் சாப்பிடணும்னு ஒரு நிலைமை வந்தாலும் நாம கல்வி கற்கிறத மட்டும் விட்டுடக்கூடாது அப்படிங்கிறது தான் இதோட உண்மையான அர்த்தம். வருத்தப்படாத. பணம் இருக்கும் சிலர்கிட்ட கொடுக்கும் மனம் இருக்காது, கொடுக்க மனம் இருப்பவங்களுக்கு கையில பணம் இருக்காதுன்னு நீ கேள்விப்பட்டது இல்லையா? ஆனா ஒரே அடியா நாம அவங்கள குற்றம் சொல்லவும் முடியாதுப்பா. ஒரு நாள்ல படிப்புக்கு, கல்யாண செலவுக்கு, வைத்தியத்துக்கு, கோவில் திருவிழாவுக்கு, அனாதை ஆசிரம செலவுக்குன்னு உதவி கேட்டு நிறைய பேர் வந்துகிட்டு தான் இருக்காங்க. எத்தனை பேருக்கு கொடுக்க முடியும் சொல்லு? அப்ப வார்த்தைகள் இப்படிதானே வந்து விழும். உதவி கேட்கிற நீ பொறுத்துக்க தான் வேணும். இதுதான் உலக இயல்பு, என்ன செய்யறது என்றார் நாராயணன். மற்றவங்களோட அலட்சியத்துக்கு ஆளாகாம உன்னோட தேவைகளை நீயே பாத்துக்கலாமே. அதுக்கு சுணக்கம் இல்லாம கொஞ்சம் உழைக்க என்ன வேணும்? ஜெயிப்போம், முன்னேறுவோங்கிற நம்பிக்கையும் மன உறுதியும் நம்ம மனசுல இருக்கணும் என்று தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தவரை புரியாமல் பார்த்தான் மணி. சின்ன சின்ன வேலைகளை செஞ்சு சம்பாதிச்சு உன்னோட தேவைகளை நிறைவேற்றிக்கலாம். யாருக்கிட்டையும் அவமானப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு சம்மதம்னா சொல்லு, நான் அதற்கு ஏற்பாடு செய்யறேன். ஆனா அதையே நீ முழு நேர வேலையை எடுத்துக்கிட்டு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. படிப்பு கெட்டுடும் பாரு. என்ன சொல்ற? அப்படி என்ன வேலை சார் உடனே கிடைக்க எனக்கு என்று ஆர்வமாக கேட்டான். ஏன்பா கிடைக்காது? பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, மத்தவங்களுக்கு உதவியா, முக்கியமா உன்னோட தன்மானத்துக்கு எந்த பாதிப்பும் இல்லாம வேலை செய்யலாமே. காலையில பால் பாக்கெட்டு, நியூஸ் பேப்பர் போடலாம். அதிகபட்சமா 1 மணி நேரம் தான் ஆகும். இன்னைக்கு நீ வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி நான் வாடிக்கையான மளிகை கடையில சில சாமான்கள் ஆர்டர் கொடுத்தேன். பேக்கிங் செக்ஷன்ல ஆளு குறைவா இருக்காங்க, சாயந்தரத்துக்குள்ள அனுப்புறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்கன்னு கடைக்காரர் சமாதானம் சொன்னாரு. நீ விருப்பப்பட்டா தினம் ஒரு 2 மணி நேரம் அங்கு வேலை செய்யலாம். நான் அவர்கிட்ட பேசுறேன். இது முழாண்டு தேர்வு முடிஞ்சு அடுத்த வருஷத்துக்கு தயாராகிற நேரம். பெத்தவங்க 2 பேருமே வேலைக்கு போய் வீடுகள்ல புத்தகங்களுக்கு அட்டை போட்டு ரெடி செய்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. நீ அவங்களுக்கு அதை முடிச்சு கொடுக்கலாமே. நீ ஒத்துக்கிட்டா நான் இந்த தெருவுல தேவை உள்ளவர்கிட்ட பேசுறேன். நீ எங்க வீட்டுல அமர்ந்தே வேலை செய்யலாம். வாய்ப்புகள் எப்பவுமே வாச கதவை தட்டாது மணி. நாமும் தேடி செல்லணும். யோசிச்சு பாரு. ஒவ்வொரு வீட்லயும் போய் உதவி கேட்டு அலையிறதை விட அந்த நேரத்துல இந்த வேலைங்களை செஞ்சா உனக்கு கொஞ்சம் வருமானமும் வரும், உன்னுடைய தன்மானத்துக்கு எந்த குறைச்சலும் வராது. மத்தவங்களோட ஏளன பேச்சுக்கும் ஆளாக வேண்டியதில்லை.
இன்னும் உனக்கு ஒரு வருஷ படிப்பு இருக்கு. அதற்கான செலவுக்கு என்ன செய்ய? கஷ்டங்கள் இல்லாத வாழ்க்கை இல்லப்பா. போராடாம வெற்றிகள் இல்ல பாரு. சார், நீங்க ஸ்கூல் வாத்தியாரா? ஏன்பா அட்வைஸ் பண்றத வச்சு அப்படி ஒரு முடிவுக்கு வந்துட்டியா? நான் பேங்க்ல வேலை பார்த்து போன வருஷம் தான் ரிட்டையர் ஆனேன். என்னால முடிஞ்ச உதவியை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு தோணுன எண்ணத்தை சொன்னேன், அவ்வளவுதான். நான் எந்த வகையிலையும் உன்னை வற்புறுத்தல. மீன் வாங்கி கொடுக்கறத விட மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்கறது நல்லது இல்லையா என்று சிரித்தார் நாராயணன். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு வாத்தியார் தான் சார். ரொம்ப நன்றி சார். நீங்க சொன்னபடி செய்யறேன் சார். என்ன எப்ப மளிகை கடைக்கு கூட்டிட்டு போறீங்க சார் என்றான் மணி உற்சாகமாக. ரொம்ப சந்தோஷம் மணி. பூமர்னு நினைக்காம நான் சொன்னவைகளை நல்ல முறையில புரிஞ்சுக்கிட்டியே, அதுக்கு நானும் உனக்கு நன்றி சொல்றேன். இவர்கள் இவ்வாறு பேசிக்கொண்டிருக்கும் போதே கேட்டை திறந்து கொண்டு உள்ளே வந்தார் ஒருவர். வாப்பா கோபால் என்று நாராயணன் வரவேற்றார். என்னோட எப்பவும் வர்ற பையன் ஏதோ அவசர வேலையா ஊருக்கு போயிருக்கான் சார். வர்றதுக்கு இன்னும் 2 நாளாகும் போல. அதை சொல்லதான் சார் வந்தேன். உங்களுக்கு பரவாயில்லையா சார் என்றார் அந்த கோபால். நாராயணனின் அருகில் வந்த மணி, சார் வாய்ப்பு வாசல் கதவை திறந்துகிட்டு உள்ளே வந்திருக்கு சார். இவருக்கு ஓகேன்னா அவரோட சேர்ந்து நானும் தண்ணீர் டேங்க் கிளீன் செய்யறேன் சார். கேட்டு சொல்லுங்க என்றான் மெதுவாக. நன்றே செய், அதுவும் இன்றே செய்ங்கிற எண்ணமா மணி? ரொம்ப மகிழ்ச்சிப்பா. மணியின் முதுகில் தட்டி கொடுத்த நாராயணன், தம்பி எனக்கு தெரிஞ்ச பையன்தான். உன்னுடைய அசிஸ்டன்ட் வராத பட்சத்துல இந்த பையனை உதவிக்கு வச்சுக்கிட்டு வேலைய தடையில்லாம முடிச்சிடலாமே கோபால். அந்த பையனுக்கு கொடுக்கிற பணத்தை நீ இவனுக்கு கொடுத்துரு கோபால் என்றார் நாராயணன் கோபாலை பார்த்து. நீங்களே சொன்னப்புறம் எனக்கு என்ன சார், அப்படியே செஞ்சிடலாம். 2 பக்கெட் தண்ணி மட்டும் பிடிச்சு வச்சுக்கோங்க சார், கிளீனிங் 2 மணி நேரத்துல முடிச்சிடலாம் என்றார் கோபால். சரிப்பா, நீங்க வேலையை ஆரம்பிங்க. நானும் மாமி கிட்ட சொல்லி உங்களுக்கு சாப்பாடு ஏற்பாடு செய்ய சொல்றேன் என்று கோபாலை பார்த்து சொன்ன நாராயணன் மணியின் பக்கம் திரும்பி, மதியத்துக்கு மேல மத்த வாய்ப்புகளை பார்க்கலாம் மணி, நம்பிக்கையோடு இரு என்று புன்னகை செய்தார் நாராயணன். கற்கை நன்றே சிறுகதை முற்றும்.